ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் மதுரை விருதுநகர் கிளை சங்கத்தின் சார்பாக 8/4/2024 திங்கட்கிழமை அன்று ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதம் மதுரை பகுதிகளில் உள்ள கஷ்டப்படுகின்ற ஏழை எளிய மக்கள் லெமன் சாதம் 240 நபர்களுக்கும், கோவை பகுதிகளில் உள்ள கஷ்டப்படுகின்ற ஏழை எளிய மக்கள் புளியோதரை சாதம் 175 நபர்களுக்கும் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் குவைத் திரு ராமதாஸ் அண்ணன் குடும்பத்தார்கள். அவர்கள் குடும்பத்தார்கள் அனைவரும் அரங்கருடைய ஆசியாலும் அருளாலும் நீட்டிய ஆயுள், நிறை செல்வம், உயர் மற்றும் மெய்ஞானம் பெற குருநாதர் திருவடியை பணிந்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் மக்களாகிய நீங்களும் இதுபோன்ற தான தரும பணிகளில் பங்கு கொள்ள விரும்பினால் தொடர்புக்கு திரு மோகன் கென்னடி, அலைபேசி எண் 9842145689 மற்றும் 9842101357. நன்றி, வணக்கம்.